Hello hello, mic testing, hello 1 2 3 hello.
Hi hello வணக்கம் மக்களே, இது தேர்தல் கச்சேரி. தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிக்கூடிய சூழல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த கட்சி எங்க போகுமா, அந்த கட்சி இங்க போகுமான்னு நாடே பரபரப்பா இங்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம கட்சி தலைவர்கள்லாம் என்ன பேசுறாங்க, எப்படிலாம் பேசுறாங்க அப்படின்றதான் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஆமா ஆமா, நான் சின்ன பையன்தான், சின்னவர் தான், வயசுலயும் அனுபவத்திலையும் உங்களை விட நான் சின்னவன் தான் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? அவரே சொல்லியிருக்கார். அது மட்டுமா, இளைய கலைஞரே, வாழும் பெரியாரே, இப்படிலாம் சொல்றதுல எனக்கு நிச்சயமா உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கார். இன்னும் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளர் யாரு அப்படின்றத சூசகமா சொல்லியிருக்கார். யார் அவரு கண்டுபிடிங்க பாப்போம்.
கண்டிப்பா உங்களுக்கு தலைவர் நல்ல ஒரு வசதியான வேட்பாளரை, நல்ல வேட்பாளரை, சிரித்த முகம் கொண்ட ஒரு வேட்பாளரை, வெற்றி வேட்பாளரை உங்களிடத்துல ஒப்படைப்பார். நீங்க நிச்சயமா வெற்றி பெற செய்திருவீங்க, எனக்கு தெரியும். வாக்கு வித்தியாசம் நான் கேட்கறது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், வாக்கு வித்தியாசம். சென்ற முறை 3,06,000 வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்க வச்சிருக்கீங்க. தொடர்ந்து கழகப்பணி, களப்பணி, மக்கள் பணி ஆற்றியிருக்கிறோம். கோவிட் காலத்துல மக்களோடு மக்களா நின்று இருக்கோம். ஒவ்வொரு மழை வெள்ள காலத்திலையும் மக்களோடு மக்களா நின்று மக்களை தைரியமா சந்திச்சிருக்கிறோம், மக்கள் பணி ஆற்றிருக்கிறோம். அந்த தைரியத்தோடு தான் மீண்டும் இப்போ தேர்தல் களத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். அதே போல இங்க வரவேற்கும் பொழுதும் அது கிழக்கு மாவட்டத்திற்கு எப்ப வந்தாலும் இந்த வரவேற்பு, இந்த எழுச்சி. 10 நாளுக்கு முன்னாடி தான் வந்தேன், 10 நாளுக்கு முன்னாடி தான் வந்தேன். அதே எழுச்சி வரும்பொழுது இது சில பேர் இந்த பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறீங்கல்ல, அதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த சின்னவர்னு கூப்பிடுறது. ஆமா, உண்மையாவே சின்னவன் தான், வயசுலையும் அனுபவத்திலையும் உங்கெல்லாம் விட நான் ரொம்ப சின்னவன் தான். அதுக்காக சின்னவர், அப்புறம் வந்து இளைய கலைஞர், வாழும் பெரியார், இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்துடுங்க. நான் எப்பவுமே, நான் இப்போ சட்டமன்ற உறுப்பினர், இளைஞரணி செயலாளர், அமைச்சர், இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா எது தெரியுமா நிரந்தரம்? எது தெரியுமா நிரந்தரம்? நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையா இருப்பேன், உங்க வீட்டு செல்ல பிள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுதான் நிரந்தரம். என்ன இப்ப அமைச்சரா இருக்கிறதுனா கொஞ்சம் பொறுப்பான செல்ல பிள்ளையா இருக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன்.
தீபாவளினாலும் உங்களை விடுறதில்ல, கிறிஸ்துமஸ்னாலும் விடுறதில்ல, அந்த மாதிரி நீங்க எங்களை விட்டுறாதீங்க அப்படின்னு அண்ணன் சேகர் பாபு கோரிக்கை வச்சிருக்காரு. யாருக்கு எதுக்காக இந்த விஷயத்த சொன்னாருன்னு பாருங்க.
உங்களை பொங்கல் என்றாலும் நாங்கள் விடுவதில்லை, விடுறோமா பொங்கலுக்கு? தீபாவளி என்றாலும் உங்களை விடுவதில்லை, கிறிஸ்துமஸ் என்றாலும் விடுவதில்லை, ரம்ஜான் என்றாலும் விடுவதில்லை, ஆயுத பூஜை என்றாலும் விடுவதில்லை, கொரோனா என்றாலும் விடுவதில்லை, பெருமழை வெள்ளம் என்றாலும் விடுவதில்லை. உங்களை எப்பொழுதும் விடாமல் இருக்கின்ற எங்களை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அருமை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை விட்டுவிடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு.
நமக்கு முன்னாடி 4 வாய்ப்புகள் இருக்கு. ஒன்னு அதிமுகவோட கூட்டணி, இன்னொன்னு அதிமுகவோட கூட்டணி, இன்னொன்னு பாஜகவோட கூட்டணி, இல்லைன்னா தனித்து. அதுவும் இல்லாம 14 மக்களவை தொகுதி ஒரு மாநிலங்களவை பதவி வழங்கினா மட்டும்தான் நாங்க கூட்டணிக்கு சம்மதிப்போம்னு அக்கா சொல்லியிருக்காங்க. யாரு பாருங்க.
நாம் நிச்சயமாக கேப்டன் வகுத்த வழிபடி இந்த தேர்தலில் தனித்து களம் காண்போம் என்பதுதான் எல்லா மாவட்ட செயலாளருடைய கருத்து. இருந்தாலும் மொத்தம் 4 வழி தான். ஒன்று ஏடிஎம்கே அலையன்ஸ், இன்னொன்று ஏடிஎம்கே அலையன்ஸ், ஒன்று பிஜேபி அலையன்ஸ், இல்லை என்னால் தனி. இதில் எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து. மீதி இருக்கின்ற 3 அலையன்ஸில் யார் வந்து அதிகமாக சீட்டு, அதாவது எப்படி நாங்கள் 2014 14 சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முடிவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இனிமேல தான் நாங்கள் வந்து குழு அமைக்க போகிறோம். எல்லார் இடத்துலையுமே தேர்தலுக்கான பணியை, அதாவது எங்களுடைய கட்சி பணியை தொடங்கியாச்சு. பூத் கலைகள் வரைக்கும் நாங்கள் அமைச்சு உட்கட்சி தேர்தலிலேயே தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இப்போ வரப்போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றதுனால யாருடன் கூட்டணி என்பதை இன்றையிலிருந்து தான் நாங்கள் அதை பற்றியே யோசிக்க போகிறோம்.
பொதுவா மறைந்த தலைவர்கள் பத்தி விமர்சன பார்வைகளை முன்வைக்க கூடாது, அது அவ்வளவு சரியா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணா RS Bharathi சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார், நீங்களே பாருங்க.
அந்த விஜயகாந்த் மட்டும் 2016 கலைஞர் அவர்கள் கேட்டபோது நம்மோடு கூட்டணி வைத்து ரொம்ப அழகா கலைஞர் சொன்னார், விஜயகாந்த் என்கிற கனி மரத்தில் இருக்கிறது, நிச்சயமாக அந்த கனி என் மடியிலே தான் விழும் என்று மிகுந்த உருக்கத்தோடு பெருந்தன்மையோடு விஜயகாந்துக்கு அழைப்பு விட்டார் 2016 தேர்தலில். ஆனால் அந்த விஜயகாந்த் நம்மோடு கூட்டு சேர மறுத்துவிட்டு தனியாக நின்றார். அன்றைக்கு மட்டும் அவர் தனியாக நின்றாமல் நம்முடைய கூட்டணியில் இருந்திருப்பாரே ஆனால் கலைஞர் ஒரு முதலமைச்சராக செத்திருப்பார்.
இன்னும் சொன்னால் மறந்திருக்கவே மாட்டார். முதலமைச்சர் பதவி 2016 கிடைத்திருந்தால் அந்த தெம்பிலேவே அவர் வாழ்ந்திருப்பார். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டுமானால் ஜெயலலிதா கூட செத்து இருக்கார். கலைஞர் முதலமைச்சராக இருந்தால் ஜெயலலிதா நேரம் அமெரிக்காவுக்கு போய் உடம்பெல்லாம் ரிப்பேர் பண்ணிக்கின்னு எதெல்லாம் மாத்தணுமோ அதெல்லாம் மாத்திக்கிட்டு அதுவும் உயிரோடு இருந்திருக்கும். அதே போல இந்த விஜயகாந்த் செத்திருக்க மாட்டார். அன்னைக்கு படுத்தவர் தான், அதுக்கப்புறம் எந்திரிக்கல. அவரும் எதிர்கட்சி தலைவராக இருந்து இன்னைக்கு நமக்கு எதிர்கட்சியா தலைவராக இருந்தாலும் தான் இருந்திருக்கணும். ஆனால் ஒரு விஜயகாந்த் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தார். முதலமைச்சராக மறைய வேண்டிய கலைஞருக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் கூட இல்லாத ஒரு நிலையிலே அவரை மறைய செய்த காரணமாக இருந்தவர் விஜயகாந்த்.
கூட்டணி கணக்கு இன்னும் முழுமையா நிறைவு பெறாத ஒரு சூழல்ல அதிமுக பாஜகவை கடுமையா விமர்சிக்கிறத நிறுத்திக்கணும் அப்படின்னு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அறிவுரையை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஊடக நிறுவனுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அளித்த பேட்டியில அதிமுக பாஜக கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குன்னு சொன்னதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. இது தொடர்பா அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நோ நெவர், இல்லவே இல்லை, எந்த கட்சி பேரையும் அவர் குறிப்பிட்டு சொல்லலைங்க, பொதுவா கதவு திறந்திருக்கு அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா அண்ணன், உங்களை தவிர உங்க கட்சியில இருக்கிற மத்த யாரும் இந்த மாதிரி திடமா சொல்ல மாட்டாங்களே, என்ன காரணமா இருக்கும்?
அமித்ஷாஜி அவர்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி ஸ்பெசிஃபிக்காக ஒரு கட்சியினுடைய பேரை சொல்லி அவங்க வருவாங்களா ஏற்றுக்குவீங்களான்னு. அமித்ஷாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாண்டை கன்சிஸ்டண்டாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பாரத பிரதமருடைய தலைமையை ஏற்று யார் என்டிஏவுக்கு வந்தாலும் கூட எங்களுடைய கதவுகள் திறந்திருக்குன்னு சொல்றாங்க. அதான் அவருடைய பாயிண்ட். அவர் ஸ்பெசிஃபிக்காக எந்த கட்சி பேரையும் மென்ஷன் பண்ணல. நீங்கள் அந்த கட்சி பேரை மென்ஷன் பண்ணியிருந்தாலும் சரி, இன்னும் வேற பேரை மென்ஷன் பண்ணியிருந்தாலும் சரி, அமித்ஷாஜி அவருடைய பதிலை பொறுத்தவரை யார் பிரதமர் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர்றாங்களோ அவர்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கதவுகள் திறந்திருக்கு. இதைத்தான் நாங்களும் சொல்றோம். நாங்களும் தெளிவாக இதில் இருக்கின்றோம். ஆனால் ஏற்றுக்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் யாரையும் வந்து யாரும் ஃபோர்ஸ் பண்ண போறதில்ல, அவரவர்களுடைய முடிவு. அதனால் இது வந்து ஒரு தலைவர் இதை பார்த்து ரியாக்ட் பண்ணுறாங்க, அதை பார்த்து இன்னொரு தலைவர் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ஸ்பெசிஃபிக்காக கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அமித்ஷாஜி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கதவுகள் எல்லோருக்கும் திறந்திருக்கு, எல்லோருக்கும் எல்லோருக்கும். ஏன் திமுக கூட்டணியிலிருந்து நாளைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு என்ன இது இருக்கு? எல்லோருக்கும் திறந்திருக்கு. யார் அடிப்படை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டு வர வேண்டும்.
இப்பதான் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் பாஜகவை குறை சொல்றத கொஞ்சம் நிறுத்திக்கங்க அப்படின்னு சொன்னதா சொன்னேன். ஆனா களம் 8ல முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க.
அம்மாவை பத்தி பேசினது, அண்ணாவை பத்தி பேசினது, இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை, என்னை இதை நீங்க சொன்ன உடனே என்னை வைவார் அவரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாதானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லையா.
என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய், என்ன ஐயா நீ சொல்ற, நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்ல, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
நான் என்னென்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, லேகியம் விற்கிறவர் நான் சொல்லுவீங்க, அதுக்குன்னு ஒண்ணுமே பேசுறது புரியலன்னு வேற சொல்லிட்டீங்களே அப்படின்னு இவர் சொன்னதை அப்படியே எடுத்துட்டு போய் பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கிட்ட கேட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, அட ஆமாங்க, நாங்க லேகியம் விற்கிறவர் தான், அது மட்டுமா ஊழலை ஒழிக்கிற மருத்துவருங்க நாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு முறை போய் பாருங்க.
லேகியம் வந்து எதுக்கு கொண்டு போய் வைப்பாங்க? அடுத்தவனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருந்தா என்ன, வேற ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு லேகியம் எதுக்கு வாங்குவாங்க? உடல்நல சரியில்லைன்னா என்ன? ஆக நோயுற்றவர்கள், ஊழல் நோய் பிடித்திருக்கிறவர்களுக்கு வைத்தியம் செய்வதற்காக ஆமாம் எங்களுடைய தலைவர் லேகியம் வைப்பவர் தான். என்ன லேகியத்தை வைக்கிறார் என்றால், ஊழல்வாதிகளை திருத்துவதற்காகவும் குடும்ப ஆட்சி நடத்துகிறவர்களை திருத்துவதற்காகவும் அந்த நோய் போக வேண்டும். தமிழ்நாட்டில் அந்த நோய் பெரிதாக வளர்ந்திருக்கிறது. இதுவரை இருந்த அரசாங்கத்தை நடத்தியவர்கள் கையிலே அந்த நோய் இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நோயை தீர்ப்பதற்காக லேகியம் வைக்கிறார். உண்மைதான், எங்களுடைய மாநில தலைவர் லேகியம் வைப்பது உண்மைதான்.
தம்பி, அப்ப சூழல் அப்படி உண்மை சம்பவத்தின் அடிப்படையில விமர்சனத்தை வைக்க வேண்டியதா போச்சு. இப்ப அவர் அரசியல் கட்சியினுடைய பெயரை அறிவிச்சிருக்கிறாரு. வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போவும் அவர் கட்சி பேர் அறிவிச்சிருக்கார், அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கார். நான் அதனால் என்னோட ரியாக்ஷனை அந்த அளவில் இந்த நிறுத்திக்க விரும்புகிறேன். நான் என்ன சொல்கிறேன், அப்போவும் பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ், அதனால் கூடித்து அப்படின்னு நான் கிளைம் பண்ணுறதுக்கும் விரும்பலை. என்ன அது தவறுன்னு நான் நினைக்கல. அன்றைக்கி அந்த படத்தில் இருந்த கருத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்ண வேண்டியது உண்மை நிலை என்னன்றதை சொல்ல வேண்டியது சொன்னோம். இன்னைக்கு அவர் அரசியல் மூலமாக மக்கள் பணியாற்ற விரும்புகிறார், வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், அவ்வளவுதான்.
அதாவதுங்க, ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், அரசியல் அப்படின்றது ஒரு சமுத்திரம். அதுல நீந்தி கரை செஞ்சவங்களும் இருக்கிறாங்க, மூழ்கி போனவங்களும் இருக்கிறாங்க. இதுல விஜய் எப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
ஜனநாயகத்தில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். நீங்கள் கூட ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், அது மாறுபட்ட கருத்து இல்லை. பட் அரசியல் என்பது ஒரு பெருங்கடல், ஒரு சமுத்திரம். அந்த பெருங்கடல் சமுத்திரத்தில் நீந்தி கரை சேர்றவங்களும் உண்டு, மூழ்கி போகிறவங்களும் உண்டு. எனவே பாப்பா இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் நீந்தி கரை சேர்றாரா இல்லை மூழ்கி போகிறாரான்றதை தேர்தலில் வந்து நின்று அந்த மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், அவர்கள் தீர்மானிக்கின்ற விஷயம். அதனால் கட்சியை பொறுத்தவரை யாரும் ஆரம்பிக்கலாம்.
10 நாய்ங்க ஒன்னா சேர்ந்து வேட்டைக்கு போனாதான் அது சரியா இருக்கும். 1000 கழுதை புலிகள் ஒன்னா சேர்ந்து வேட்டைக்கு போனாதான் அதுவும் சரியா இருக்கும். ஆனா புலி தனிச்சுதான் போகணும்னு போன வாரம் பேசினவர் இந்த வாரம் வேற ஒண்ணு பேசியிருக்கிறார். போய் பாருங்க.
பென்சிலு சிலேட்டு குத்தியாங்க. இது எதை கட்சி இருக்காத அழிச்சு போடுவோம். நான் உயிரோடு இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கும், என் லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். சும்மா ஓரமாக போய் விளையாடுங்க தம்பி, அப்படி போய் விளையாடுங்க. சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறத அது அதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு எவ்வளவோ பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்க்க மாட்டோமா என்ன சொல்லுங்க.
சார், இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சி தனித்து போட்டியா இல்லை இந்திய கூட்டணி இந்த மாதிரி ஏதாவது? ஏன்னா நீங்கள்
அமெரிக்கா பைடனோட கூட்டணி
பலமுறை சொல்லியாச்சு.
ஏழது வேட்பாளர் போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். தேர்தல் வேலை நடக்குது. நான் வந்து உட்கார்ந்து யார் யாரோட போவா, எவ்வளோ நேரம், எவ்வளோ சீட்டும் கிடையாது, நோட்டும் கிடையாது, நேரடி போட்டி தான். 40 தேர்தல் வேட்பாளர்கள், 20 பேர் பெண்கள், 20 பேர் ஆண்கள், போட்டிடுறோம், நிற்கிறோம்.
இனி வருங்காலங்களில் வந்து உங்க கூட இணைந்து போராடுறதுக்கோ இல்லை அரசியலில் களத்துக்கோ விஜய் அழைப்பீங்களா?
அது அவர் விரும்பணும், என் தம்பி விரும்ப. அவர் ஒரு பேர் அறிவிச்சிருக்காரு, அதுக்கு இவ்வளவு பேசுறீங்க. இது எல்லாரும் எனக்கிட்டே கேட்குறீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியுமா இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனைன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் கட்சியை ஆரம்பித்து கோட்பாட்டை சொல்லி அவர் லட்சியத்தை சொல்லும்போது அது ரெண்டு பேருக்கு உடன்பட்ட ஒரு கொள்கை கோட்பாடாக இருக்கும்போது அது என் தம்பி தான் முடிவு பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? அது அவர் தனிச்சு நிற்கணும்னு முடிவு எடுத்தாருன்னா அதில் போய் நான் தலையிட முடியாது. அவர் வந்து இல்லை நான் அண்ணனுக்கு துணை அனுப்பேன்னு முடிவெடுத்தா நீங்களும் தலையிட முடியாது. அதை இப்போ பேசக்கூடாது. இப்போ அவர் பேர் வச்சிருக்கிறாரு, புள்ள பிறக்கட்டும், அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரிஞ்ச பிறகு இந்த பேர் பொருத்தமா இருக்கு இல்லை மாத்து அப்படின்னு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
அதாவதுங்க, தேசிய கட்சிகளோட கூட்டணி அமைச்சா அது தேசிய பார்வையா மாறிடுது. அவங்க மாநில பிரச்சனைகள்ல கவனம் செலுத்துறதே இல்லை, நம்ம சொல்றதை கேட்கறதும் இல்லை. இதனால நாம தான் பாதிக்கப்படுறோம். யார் அதை சொல்லியிருப்பா? பாஜக கூட்டணி இல்லை அப்படின்றதுக்கு ஒரு விதமான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு நம்ம அண்ணன் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
பாராளுமன்ற தேதி அறிவிக்கப்படலாம். அப்படி அறிவிக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய கட்சியுடைய வேட்பாளர், நம்முடைய கூட்டணியுடைய வேட்பாளர் போட்டியிடுகின்ற பொழுது மக்கள் நம்முடைய கட்சி வேட்பாளருக்கு, கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவளித்து வெற்றி பெறச் செய்கின்ற பொழுது யார் வாக்களிக்கின்றார்கள்? மக்கள் வாக்களிக்கின்றார்கள். அந்த மக்களுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே குரல் எடுப்பது நமது நாடாளுமன்றத்துடைய கடமை. அவர்கள் எந்த நோக்கத்திற்காக நம்முடைய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கட்சியினுடைய கடமை.
இன்றைக்கு கூட்டணி என்று வந்துவிட்டால், தேசிய அளவில் இருக்கின்ற கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டால் அவர் தேசிய அளவிலுடைய பார்வை சென்று விடுகிறது. நம்முடைய மாநிலத்துடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பது கிடையாது. அதனால் பாதிக்கப்படுவது நாம். ஆகவேதான் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர, நிதியை பெற்று வர, புயல், வெள்ளம், வறட்சி போன்ற காலங்களில் தமிழ்நாட்டு மக்கள் படுகின்ற துன்பங்களை யார் நிவர்த்தி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் மத்தியிலே பிரச்சனை அடிப்படையில் ஆதரவு கொடுப்போம். ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாடு, வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறது தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது நாம் எடுத்து சொன்னால் காது கொத்து கேட்பது கிடையாது. ஆகவேதான் நாம் தனியாக பிரிந்து விட்டோம்.
தேசிய கூட்டணி பத்தி அண்ணன் இப்படி சொல்ல, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னைக்கு பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரோ அன்னைக்கு பிடிச்சது சனி அப்படின்னு விமர்சன பார்வையை முன் வச்சிருக்கார்.
முதலமைச்சர் இருந்தால் நான் தான் இருப்பேன், பொதுச் செயலாளர் இருந்தால் நான் தான் இருப்பேன், எதிர்கட்சி தலைவர் நான் தான் இருப்பேன். கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையா இருக்கணும். எதுல நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லுங்க. இப்படி ஒரு மனிதன், சிந்திக்கின்ற மனிதன் இன்னைக்கு என்ன இந்த கட்சியை அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளிவிட்டார். நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்திய அளவில் இருக்கின்ற தலைவர்கள், தேசிய தலைவர்கள் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு சந்திக்க போயஸ் கார்டனுக்கு வருவார்கள். அம்மா அவர்களும் அவர்களை மரியாதையோடு அழைத்து பேசி அனுப்புவார். மாநில தலைவர் வருவார்கள், பேசி அனுப்புவார். அப்படித்தான் நாம் தெம்பா கூட்டணி அமைச்சு தமிழக மக்களுடைய நன்மதிப்பை இந்த 50 ஆண்டு காலம் பெற்று வந்தோம். இன்னைக்கு என்ன நிலைமை? மாண்புமிகு பாரத பிரதமர் 10 ஆண்டு காலம் இந்திய திருநாட்டை சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார். மீண்டும் போல தேர்தல் வருது. அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்தில் வலதுபுறத்தில் உட்கார வைக்கிறார். வலதுபுறத்தில் உட்கார வச்சு அனுப்பிச்சு ஒரே வாரத்தில் நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விளைவிக்கிறேன். அன்னைக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சு எடப்பாடிக்கு சனி வந்து உச்சந்தலையில் உட்கார்ந்துருக்கு பாரு.
பொதுவா ஏன் இப்படி உளறிட்டு இருக்க, சொந்த புத்தியில பேச மாட்டியா அப்படின்னு தானே கேட்பாங்க. இங்க ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அவர் சொந்த புத்தியில உளறாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் அப்படி சொன்னார், யாரை சொன்னாருன்னு பாருங்களேன்.
அவருடைய கூற்றுப்படி சொன்னால் 2 முறை முதலமைச்சராக இருந்தவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போட்ட பிச்சையில் பொது வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வந்தவர். இந்த இடத்திற்கு வந்த பின்பும் அவருடைய சுய புத்தி, சொந்த புத்தியிலே இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
உச்சநீதிமன்றத்திலிருந்து அனைத்து நீதிமன்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தான் எடப்பாடியார், அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் தான் இரட்டை சின்னம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு பின்பும் கூட இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் யாரை ஏமாற்ற அவர் நினைக்கிறார் என்பது அவருக்கு தான் தெரியும்.
ஒரு பக்கம் பிளவுபட்டு கிடக்கக்கூடிய அதிமுகவை ஒன்று சேர்க்கணும் அப்படின்றது தான் சசிகலாவுடைய விருப்பமா இருக்குன்னு அண்ணன் ஓபிஎஸ் சொல்ல, இன்னொரு பக்கம் துரோக சக்தியான எடப்பாடி பழனிசாமி கூட நாங்க சேரவே மாட்டோம்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்கார்.
எதுவுமே முழுமை அடைந்த பிறகு சொல்வதுதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உறுதியாக நாங்கள் கூட்டணியில போட்டியிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கோம். அது உறுதியான பிறகு நாங்கள் சொல்றோம். மறுபடியும் நான் திண்டுக்கல் வருவேன்ல, அடுத்த 10 நாள்ல வரேன், அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இல்ல இல்ல, இப்ப ஜி.கே. வாசன் வந்து பிஜேபி கூட்டணி எல்லாத்தையும் பழைய கூட்டணி ஆர்கனைஸ் பண்றதுக்காக அந்த வேலையில முழுமையா இறங்கி இருக்காரு.
அதான் அப்படி வந்து ஒரு தகவல், பட் அவரே அதை மறுத்திருக்காரு, அவரே மறுத்திருக்காரு. இன்னைக்கு நான் தொலைக்காட்சி பேட்டியில தான் நான் அவருடைய இதை பார்த்தேன்.
அதிமுக வந்து தொடர்ந்து பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, மறைமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. இருந்தாலும் கூட நீங்க அதிமுக எதிராக உங்களோட வியூகங்கள் எப்படி இருக்கு?
அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், எப்படி தீய சக்தி திமுகவோட நாங்க தேர்தலோ எப்பயுமே பயணிக்க முடியாதோ, அது மாதிரி துரோக சக்தி பழனிசாமியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதியாக பயணிக்க மாட்டார்கள், யாரும் விரும்ப மாட்டார்கள். அதுதான் நானும் என்னுடைய கருத்து அதுதான். அதனால எந்த காலத்திலையும் பழனிசாமி என்கிற துரோகியோடு நாங்கள் இணைந்து செயல்பட மாட்டோம்.
கடந்த முறை திமுக கூட்டணியில போட்டியிட்ட ஐஜேகே இந்த முறை பாஜக கூட்டணியில போட்டியிடுறது கிட்டத்தட்ட இறுதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி 2 தொகுதிகளும் அவங்களுக்கு ஒதுக்குறதா பேசிக்கிறாங்க. நோட் பண்ணுங்கப்பா பாஜக நிர்வாகிஸ், நோட் பண்ணுங்க, அண்ணனே சொல்லியிருக்காரு பாருங்க.
மாநில பிஜேபி மாநில தலைவரை சந்தித்தோம். அப்போது சொன்னோம், 3 தொகுதி கொடுங்க, நாங்கள் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக நிற்க வைக்கிறோம் என்று சொன்னோம். குறிப்பாக பெரம்பலூர், அதே போல் கள்ளக்குறிச்சி, அதோடு கூட சென்னை கேட்டோம். இந்த 3 கேட்டோம். அவரால் அந்த நேரத்தில் ஒரு முடிவெடுத்து சொல்ல முடியல. ஏன்னா என்ன, அது ஒரு இன்னும் நேரம் இருக்குது, காலம் இருக்குது அதுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டார். இருந்தாலும் அரியலூரும் சாரி இது பெரம்பலூரும் கள்ளக்குறிச்சியும் நிச்சயமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சென்னைக்கு, தென் சென்னைக்கு கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் எங்களுடைய கட்சியில் என்ன மாதிரி மக்கள் அழுத்தம் கொடுக்கிறாங்களோ அதை பொறுத்து மூன்றாவது கொடுப்பதா அல்லது இந்த ரெண்டோட நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார் என்பதை பொறுத்திருக்கு.
இந்த முறை மேற்கு மண்டலத்தை எப்படியாச்சும் பிடிச்சிடணும்னு திமுக கடுமையா போட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுகவின் மேற்கு மண்டல முகமா பார்க்கக்கூடிய எஸ்பி வேலுமணி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். போய் பார்த்துட்டு வாங்க.
இந்தியாவிலே பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய கட்சி நம்ம அண்ணா திமுக. அண்ணா தொண்டர்கள் இன்னைக்கு மக்கள் வந்து யார் இன்னைக்கு திமுக ஓட்டு போட தயாரா இருக்காங்க சொல்லுங்க. நீங்க எல்லாம் கீழே வந்து பழகி திமுகவுக்கு இன்னைக்கு ஓட்டு போடக்கு யார் தயாரா இருக்காங்க? தொழிலாளர்களோ, தொழில் முதலீட்டாளர்களோ, ஏழைகளோ, நடுத்தர வர்க்கமோ, அரசு ஊழியர்களோ, யார் இன்னைக்கு தயாரா திமுக சந்தோஷம் ஓட்டு போடலாம் அப்படின்னு திமுக காரன் இன்னைக்கு இல்ல. திமுக காரன் இன்னைக்கு இந்த கட்சி இந்த ஆட்சி போட்டியா அண்ணா திமுக ஆட்சியில உருப்படியா தொழில் பண்ணிட்டு இருந்தோம், எதுக்கு இந்த ஆட்சி திமுக காரன் நினைக்கிறேன். அதான் நிலைமை. இன்னைக்கு அரசு ஊழியர் எப்பவுமே போட்டு, சிறுபான்மையர் எப்பவுமே திமுக ஓட்டு போட்டு, இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு. திமுக எதுவும் செய்யல, நம்மளை ஏமாத்தான்னு சொல்லி தெரிஞ்சுட்டாங்க. ஆக தெளிவா. ஆனால் இதுக்காகத்தான் அவங்க வச்சு இந்த மீடியா எல்லாம் வச்சு கிளப்புறாங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அந்த இருக்கணும், அப்படி இருக்கணும். எடப்பாடி எந்த முடிவு எடுத்தாலும் தெளிவான முடிவா இருக்கும். ஆகவே யாரும் நீங்க கவலைப்பட வேண்டியது. இன்னைக்கு தெளிவா இருக்கும். எடப்பாடி தலைமையில் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர் வெல்வோம், மாற்றுக்கருத்தை நீங்க பாருங்க. நீங்க இப்ப இங்கிருந்து பேசுறோம். இந்த இதய மாளிகையில் இந்த இதுல வந்து நாங்கெல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறோம். முன்னாள் மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இப்ப நாங்கள் மாவட்ட செயலர். இங்க இருந்து எத்தனை பேர் எம்பியா இருக்கு, எத்தனை பேர் எம்எல்ஏ, அமைச்சர் எல்லாம் இந்த இடத்துல இருந்து பேசுறோம். இது அற்புதமான ஒரு கடவுள் போன்ற நம்முடைய பிறகு எம்ஜிஆர் கொடுத்து போன ஒரு கோயில் போன்றது. இங்கிருந்து பேசுறோம். நிச்சயமாக அதிகமான எம்பி நம்ம ஜெயிப்போம், கவலைப்படாதீங்க.
ஐடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடுனாலே எல்லாருமே அலறக்கூடிய ஒரு சூழல்ல அண்ணன் அசால்ட்டா ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறார்.
அண்ணாமலை வந்து என் மண் என் தேசம் பயணத்தின் பொழுது நேற்று கேவி குப்பத்தில் சொல்லியிருக்கிறாரு, எப்போ வேணாலும் அமலாக்கத்துறை வந்து வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் வீட்டின் கதவை தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து தமிழகம் வந்து பொருளாதாரத்தில் வந்து இப்போ பின்தங்கியுள்ள இதுவாக இருக்குது, ஸ்டேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவன் கதவு தட்ட வேணாம், அந்த கஷ்டம் கூட அவங்களுக்கு வேணாம், நான் திறந்தே வச்சிடுறேன்.
சார், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காரு சார் தமிழகம்.
ஏது யார் சொல்றது?
அதான் அண்ணாமலையை தான் சொல்கிறாரு, ரொம்ப பின்தங்கி இருக்கு.
அவர் என்ன பெரிய எக்கனாமிஸ்டா? எங்களை பெரிய பெரிய எக்கனாமிஸ்டெல்லாம் நாங்கள் முன்னேறி எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம் அப்படிதான் சொல்லுவாங்க எதிர்கட்சி. அவங்கள போய்
அமெரிக்காவே புகழ்ந்திருக்கு, அமெரிக்காவே புகழ்ந்திருக்கு.
அது மாதிரி இவரே சொல்கிறாரு.
என்ன மக்களே, மைக்கு கிடைச்சது நம்ம தலைவர்கள் என்னெல்லாம் பேசுறாங்க, எப்படிலாம் பேசுறாங்க அப்படின்றத பாத்தீங்களா? நிச்சயமா நிகழ்ச்சி சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது தேர்தல் கச்சேரி.
Hello hello, mic testing, hello 1 2 3 hello.